வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். அம்பத்தூர் அருகே திருப்பதி திருக்குடையை பக்தி பரவசத்துடன் வரவேற்ற பக்தர்கள். சென்னையிலிருந்து புறப்பட்ட திருப்பதி திருக்குடை திருபவனி ஊர்வலம் நேற்று மாலை அம்பத்தூர் அடுத்த முகப்பேருக்கு வந்தடைந்தது. ஊர்வலத்தை இந்து தர்மார்த்த சமிதி நிர்வாக அறங்காவலர் ஆன்மீக செம்மல் RR Gopalji வழிநடத்தி வந்தார். அம்பத்தூர் அடுத்த முகப்பேர் ரெட்டிப்பாளையம் ஆட்டோ ஸ்டாண்ட் பெருமாள் கோவில் அருகே ரெட்டிப்பாளையம் 91வது மேற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வட்டக்கழக செயலாளர் we. Lakshmanan தலைமையில் முகப்பேர் ரெட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதி பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருப்பதி திருக்குடை ஊர்வலத்திற்கு மங்கள இசையுடன் சிறப்பான வரவேற்பு அளித்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த ஆன்மீக திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தை Mogappair Reddipalayam auto stand Lakshmanan, L Kuppan, V Babu, Premkumar, M Mani, P Saminathan, L Bullet, Jaswanth Nagar Swaminathan, Hari Paranthaman ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் திருக்குடை மற்றும் ஆன்மீக செம்மல் RR Gopalji அவர்களின் வரவேற்பில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளரும் சென்னை மாநகராட்சி மாமன்ற முன்னாள் உறுப்பினருமான PV Tamilselvan உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஆண்டுதோறும் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா திருப்பதி திருக்குடை உபய உற்சவம். இது 21வது ஆண்டாக மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 200 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலிருந்து 2 மங்கள பொருள் பிரம்மோற்சவ காலத்தில் போகும். ஒன்று ஆண்டாள் மாலை, மற்றொன்று நம்ம திருப்பதி கொடை. அது நின்று போன சமயத்தில் திருப்பதி தேவஸ்தான அனுமதியுடன் கடந்த 21 ஆண்டுகளாக நாம் இந்து தர்ம சமிதி ட்ரஸ்டின் சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இது 5 நாள் பாத யாத்திரை, 6வது நாளாக திருமலையில் சமர்ப்பணம் செய்யப்படும். வருகின்ற சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை என்று திருமலையில் சமர்ப்பணம் இருக்கிறது. இதில் குறைஞ்சது 20 லட்சம் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து அவங்க பிரார்த்தனைகளை செலுத்துவார்கள். இது பிரார்த்தனை கொடை. எல்லோரும் அவர்கள் பிரார்த்தனையை கொண்டு போய் ஏழுமலையானுக்கு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கிறோம்.
சார், ஏதாவது தடைகள், ஏதாவது இடையூறுகள் ஏதாவது இருந்ததுங்களா?
அதில் ஒரு இடையூறும் கிடையாது. காவல்துறை முழு ஒத்துழைப்பு, தேவஸ்தானம் முழு ஒத்துழைப்பு, எல்லாரும் ஜனங்கள் பூர்ண ஒத்துழைப்பு. எத்தனை மணிக்கு வந்தாலும் காத்திருந்து தரிசனம் பண்ணுறாங்க.
இந்த திருக்குடைகள் வரக்கூடிய பாதைகள்ல வருடா வருடம் பக்தர்கள் வந்து அதிக எண்ணிக்கையில இந்த நிறைய இடங்கள் அனுமதி கேட்கிறாங்க. வரக்கூடிய காலங்கள்ல அந்த அனுமதிகள் நீட்டிக்கப்படுமா சார்? நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க.
கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாரோடையும் ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுக்க முடியும். ஏன்னா 2 நாளுன்னு ஆரம்பித்தோம், இன்றைக்கி 6 நாள் திருவிழாவாயிருக்கு. வருங்காலத்தில் பகவான் கொடுக்குற அனுகிரகத்தை பொறுத்து இருக்குது.